ஆன்மீக வாழ்க்கையில் தேறுவது எப்படி? மேலும் எதிர்கால வாழ்வை எளிமையாக மேற்கொள்வது எப்படி? அதான் எதிர்காலம்ங்கிறது வந்து ஃபிசிக்கல் வேர்ல்டை பொறுத்தளவில், புற உலகத்தை பொறுத்தளவில் எதிர்காலங்கிறது ஒரு முக்கியமான அம்சம். இப்போ நம்ம பரீட்சை எழுதுறோம்னு சொல்லி சொன்னால் தேர்ச்சி அடையணும், நல்ல மார்க் எடுத்து வெற்றி பெறணுங்கிறது தான் ஒரு எதிர்காலம், ஒரு ஃபியூச்சர். அப்போ அதுக்காகத்தான் நம்ம முயற்சி பண்ணோம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம அகத்தை பொறுத்தளவில், மனதை பொறுத்தளவில் எதிர்காலம்னு வச்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கும். அகத்தை பொறுத்தளவு எதிர்காலமே இருக்கக்கூடாது. புறத்தை பொறுத்தளவில் எதிர்காலம் ஒன்று தான் நம்முடைய ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸாக இருக்கணும். எதிர்காலத்து மேலே ஒரு அக்கறை கொண்டாதான் நம்ம உழைக்க முடியும், நம்முடைய பணிகளை திட்டமிட முடியும், எதை செய்யணுமோ அதை செய்ய முடியும். நம்ம அகத்தை பொறுத்தளவு நம்ம இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம முடிச்சு பிரச்சனை, நம்ம ஒரு எதிர்காலத்தை கிரியேட் பண்ணோம்னு சொல்லி சொன்னால் எல்லா பிரச்சனைக்கும் அதுதான் காரணமாக இருக்கும். நம்ம அகத்தை சீரமைக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணோம்னு சொல்லி சொன்னால், ஒரு சரியான ஒரு அகம் அமையணும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்காலத்தை அங்கே கிரியேட் பண்ணோம்னு சொன்னால் நம்முடைய பிரச்சனைகள்ங்கிறது ஒரு எண்ட்லெஸ்ஸாக போயிடும். அந்த பிரச்சனைக்கு முடிவே இருக்காது. அப்போ நம்ம எதிர்காலத்தை வந்து எப்படி நம்ம அமைச்சுக்கிடுறதுங்கிற பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கை அமைஞ்சு. புறத்தை பொறுத்தல எதிர்காலம் தேவை, அதை அகத்தை பொறுத்தல எதிர்காலமே இருக்கக்கூடாது.